இந்த உலமா பெருமக்கள் ஜிஹாத் என்ற பெயரில் குறிப்பாகவும் சிறப்பாகவும் தமிழக இளைஞர்களை எந்த அளவுக்கு வழிகெடுத்து அவர்கள் சிறையில் வாழ வைத்திருக்கிறார்கள் என்றால், ஜிஹாத் என்ற சொல்லுக்கு இவர்கள் கொடுத்த விளக்கம், இவர்கள் பள்ளியில் பேசிய பேச்சு, இவர்கள் அவர்களுக்கு ஊட்டிய உணர்வு, ஆவேசம் எல்லாம் தான் காரணம். இந்த இளைஞர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். இந்த ஆலயம் பெருமக்கள் சொல்லுவதுதான் வேதம் என்று நம்பினார்கள். அதன் விளைவு இந்த தீவிரவாதம். மேலப்பாளையத்திலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களா தீவிரவாதிகள் இல்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில 10 அல்லது 20, மிஞ்சி போனா 100. இவர்களெல்லாம் யார் வழி எடுத்தார்கள்? இவர்களை இறைவனுடைய வேதத்தை கற்றவர்கள். அவர்கள் சொல்வது எங்களுக்கு வேதம், அவர் எது சொல்கிறாரோ அதன் வேத வாக்கு என்று நம்பி சென்றார்கள். ஜிஹாதிற்கு இஸ்லாமிய பாஷையில் என்ன பொருள்? நம்பர் 1 ஜிஹாத். ஒவ்வொரு உள்ளத்திலும் பொறாமை, அழுக்காறு, அவா, இன்னா சொல், தப்பெண்ணம், கருவம், காம வெறி, பேராசை போன்ற பல சிலைகள் உள்ளன, பல கெட்ட எண்ணங்கள் உள்ளன, பல கெட்ட நியத்துகள் உள்ளன. அத்தனையும் தூள் எடுத்து வெளியே வீச வேண்டும். அந்த கெட்ட எண்ணங்களோடு, கெட்ட நியத்தோடு, கெட்ட செயல்களோடு போராடுவது நம்பர் 1 ஜிஹாத். இதுதான் இஸ்லாத்தினுடைய பரிபாசையில் அதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த நம்பர் 1 ஜிஹாத். இதை நீங்கள் செய்யுங்கள். ஆமதியா முஸ்லிம் பள்ளிவாசலை மஸ்ஜித் என்று அழைக்கக்கூடாது, கிறிஸ்தன் கோயில் என்று அழையுங்கள். மிஸ்ஸாவுடைய மிஸ்ஸாவுடைய இடம் என்று அழையுங்கள், மஸ்ஜித் என்று அழைக்கக்கூடாது. எங்களுக்கு பத்துவா கிறிஸ்தன் கோயில்னு சொல்லிக்க, ராமர் கோயில்னு சொல்லிக்க, எப்படின்னு சொல்லிக்க, ஆனா மஸ்ஜித் அழைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு ஒரு வெறி தப்பண்ணா அந்த பள்ளியில வந்து பாருங்க. 2 நம்பர் 2 ஜிஹாத். இன்றைய முஸ்லிம் மக்கள் மத்தியிலே எனக்கு முன்னர் பேசிய உலமாக்கள் சொன்னது போல அவர்கள் திருக்குர்ஆனை தங்கள் முதுகில் பின் வீசிவிட்டார்கள். அப்போது அந்த தூதர் கூறுவார், எப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அந்த வார்த்தை வரவில்லை. அந்த தூதர் கூறுவார், என் சமுதாயம், இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தை பார்த்து அந்த தூதர் கூறுவார், இவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை, ஷரியத்தை முதுகின் பின்னால் வீசிவிட்டார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை தூர எறிந்து விட்டார்கள். இந்த உலமா சொன்னார் இல்லையா, ஷா காலமா ஷா ஆலம் இல்லையா, சரியா உச்சரிக்க தெரியல, ஷா என்ன ஷா காலம். அவர் சொன்னாரு, இந்த காதியானோடு பேசும்போது திருக்குர்ஆனை வச்சு பேசக்கூடாது, நபிமொழியை வச்சு பேசக்கூடாது, மிர்சாவுடைய நூலை வச்சு. அட அறிவு கிட்ட உன் அறிவு எங்கடா போச்சு? திருக்குறானப்படி ஹதீஸப்படி அதை சொல்லணுமா? அதை வைத்து வாதம் பண்ணணுமா? அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்தில் இந்த உம்மத்துக்கு வசியத்தா விட்டு சென்றது ரெண்டு பொருள்கள். என் சமுதாயத்தினர் ரெண்டை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்று திருக்குரான், அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய சுன்னத், நடைமுறை. இந்த ரெண்டையும் நீங்கள் கடைபிடிக்கின்ற வரை நீங்கள் வழிகெடுக்க மாட்டீர்கள், வழிகட மாட்டீர்கள். அதை தூரத்துக்கு போட்டுட்டு மிர்சாவுடைய நூலை என்ன மிர்சா, என்ன போதனை, எவ்வளவு அற்புதமான போதனை பத்தியலா. அவர் ரெண்டாவது ஜிகாத் என்னது? இந்த முஸ்லிம்கள் மத்தியிலே திருக்குறானுடைய அற கருத்துக்களை, அறிவு சார்ந்த கருத்துக்களை, புரட்சிகரமான கருத்துக்களை விதைக்க வேண்டும், போதிக்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கருத்துக்களை இந்த மக்கள் மத்தியிலே போதிக்க வேண்டும். இது நம்பர் ஜிஹாத், இரண்டாவது செய்ய வேண்டிய ஜிஹாத். மூணாவது ஜிஹாத் தான் அறப்போர். அந்த ஜிஹாத் செய்வதற்கு ஒரு நபி இருக்க வேண்டும், அல்லது ஒரு கலிஃபா இருக்க வேண்டும், அல்லது ஒரு நாட்டினுடைய அமைச்சர் இருக்க வேண்டும், ஒரு அரசு இருக்க வேண்டும். இந்த மூன்றை தவிர எந்த அமைப்புக்கும் எந்த மனிதனுக்கும் ஜிஹாத் செய்வதற்கு யோக்கியதை, அருகதை, உரிமை இல்லை, இல்லை, இல்லை. இதற்கு மாற்றமாக ஜிஹாத் செய்யுங்கள், காதியானிகளோடு ஜிஹாத் செய்யுங்கள், உங்களுக்கு அது பலன் என்று போதிக்கின்றீர்களே, எவ்வளவு பெரிய அறிவீனம்! எந்த நாடு நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்பொழுது கூட அந்த ஜிஹாத் செய்வதற்கு அந்த ஒரு மக்கள் ஒரு ஊரை விட்டு நாட்டை விட்டு விரட்டப்பட்டு வேறொரு நாட்டிலே அடைக்கலம் புகுந்து அங்க வாழ முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அங்கும் சென்று படையெடுத்து அவர்கள் உயிரை, உடமையை, கண்ணியத்தை, நம்பிக்கையை பறிக்கின்ற போது தற்காப்பு யுத்தம் செய்யலாம். தற்காப்பு யுத்தம் தான், அதை அரசிட வேண்டும். ஒரு நபியோ அவருடைய பிரதிநிதியாக்கி கலிஃபாவோ அல்லது ஒரு அரசோ தான் அதுக்கு அனுமதி கொடுக்கணும். ஜிஹாத் என்ற பேர்ல இஸ்லாத்துக்கு மாற்றமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக நீங்கள் கொடுத்த போதனை அடிப்படையிலே ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இன்று சிறையில் வாடுகிறார்கள். அவரது குடும்பம் நடுத்தருவிலே நிற்கிறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். இவர்கள் சொல்லை கேட்காதீர்கள், இவர்கள் செயலை பின்பற்றாதீர்கள். அல்லாஹ்வுடைய வேதம் கையில் இருக்கிறது, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை நம் கையில் இருக்கிறது. படித்து பாருங்கள். அவர் சொன்னதெல்லாம் நம்புவது, நம்பியபடியெல்லாம் செய்வது என்றால் வழிகட்டி விடுவீர்கள்.
ஒரு காலம் வரும், அப்பொழுது இஸ்லாம் பேரளவில் இருக்கும். நாங்க முஸ்லீம் இல்ல, காபிர், நாங்க முர்தத், அந்த 73வது கூட்டம் நாங்க. அப்போ இஸ்லாம் வரும், அந்த இஸ்லாம் பேரளவில் இருக்கும் என்றால் நீங்கள் பேரளவில் இருக்கின்றீர்களா? இந்த உலமாக்கள் பேரளவில் ஆக்கிவிட்டார்கள். திருக்குரான் எழுத்துகள் மட்டும் இருக்கும், திருக்குரானில் அந்த எழுத்துகள் மட்டும் இருக்கும். திருக்குரான தூரத்துக்கு போடியா, நபிமொழி பேசாத, திருக்குரானை வச்சு பேசாத, மிஸ்தாவுடைய நூலை வச்சு பேசு. பள்ளிகள் நிரம்பி வழியும் மக்கள் கூட்டத்தால், ஆனால் நேர் வழி இருக்காது. காதியானி வந்து மஸ்ஜித் சொல்லக்கூடாது, அது மிர்சாய் கா, மிர்சாவுடைய இடம் அல்லது கிருஷ்ணன் கோயில். உங்களது பள்ளிகளை பத்தி, உங்களது மஸ்ஜிதுகளை பத்தி எம்பெருமான் நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்கின்றார்கள்? பள்ளிகள் நிரம்பி வழியும், ஆனா ஹிதாயத் இருக்காது. அந்த ஜமா அவருடைய உலமாக்கள் சரியத் பாதுகாப்பு பேரவை சேர்ந்தவர்கள், தகபுசே கதமே நுபுவத், இது பாகிஸ்தான்ல இருக்கு, அதனுடைய கிளையாக தான் இங்க செயல்படுறாங்க, அவனுடைய ஏஜெண்டா தான் செயல்பட்டு இருக்கான். பாகிஸ்தான்ல அஹ்மதிய ஜமாத்தை அந்த தகபுசே கதமே நுபுவத் என்னென்ன செய்து இருக்கிறதோ அத்தனை தீர்மானம் போட்டிருக்கான், மேடையில பேசிருக்கான் செய்யுன்னு சொல்லி. அந்த உலமாக்கள் வானத்தின் கீழ் கெட்டவர்களாக இருப்பார்கள், கெட்ட படைப்புகளாக இருப்பார்கள். பொதுமக்களே, இவங்களுக்கு எங்களுக்கு என்ன சண்டை? ஒன்றும் கிடையாது. ஏதாவது விதத்தில் எங்களை சொந்தக்காரராக இருப்போம், மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, ஏதாவது உறவுகள் தான். இந்த மேலப்பாளத்தில் அத்தனை மக்களும் ஏதாவது வகையில் உறவினர்கள், நண்பர்கள். உறவை துண்டிங்கன்னு பிரிக்கிறான். திருக்குர்ஆன்ல நபி ஒளியில் அப்படி சொல்லப்பட்டா தாராளமாக பிரித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு பயமில்லை, நாங்களே பிரிந்து விடுவோம். அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாறாக, நபியுடைய சுன்னத்துக்கு மாற்றமாக ஒரு கருத்தை போதிக்கிறார்கள். இது எவ்வளவு பெற்ற வழிகட்டல் பாருங்க. எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பற்றி கூறிய கருத்து என்ன? வானத்தின் மிக கெட்ட படைப்புகள், ஜாக்கிரதை முஸ்லிம்களே, உஷார். இவர்கள் வழியில் சென்றால் நாம நரகத்தில் உட்கார்ந்துகிட்டு நீ நரகத்திற்கு வர காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் போது உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதர் வரவில்லையா என்று கேட்கும்போது வந்தார்கள். இந்த சமுதாயத்தின் தலைவர்கள் எங்களை வழிகெடுத்தார்கள். யா அல்லாஹ், அவர்களை காலில் கலந்து போடு, என் காலில் போட்டு மிதிக்க வேண்டும், அவர்களுக்கு 2 பங்கு தண்டனை கொடுக்க வேண்டும் சொல்வதில் என்ன லாபம் இருக்க போகிறது? அங்க போய் உட்கார்ந்து கதற என்ன பிரயோஜனம்? ஜாக்கிரதை. நீங்கள் சுயமாக திருக்குரானை படியுங்கள், சுயமாக நபியின் போதனைகளை படியுங்கள், எந்த முடிவுக்கும் வாங்க. கூட்டம் போட விடுவீங்களா? விடமாட்டோம், விடமாட்டோம். போஸ்டர் ஓட்ட விடுவீங்களா? விடமாட்டோம், விடமாட்டோம். என்ன செய்ய வேண்டும்? ஜிஹாத் செய்ய வேண்டும். ஆனா இந்திய சட்டம் அதுக்கு இடம் தரலையே. பொதுமக்கள் மத்தியில் பேசுற பேச்சா?